Chennai Kalaivanar அரங்கில் மாணவர்களின் கல்வித்திறனை மேம்படுத்தும் ரோபோட்டுகளின் செயல்முறை காட்சிப்படுத்தப்பட்டது. தனியார் ரோபோட்டிக்ஸ் நிறுவனம் சார்பில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கல்விக்கும் தொழில்துறைக்கும் இடையே உள்ள திறனை மேம்படுத்தும் விதமாக ரோபோட்டிக்ஸ் தொழில்நுட்பம் மூலம் மாணவர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்கான செய்முறை மற்றும் AI தொழில்நுட்பத்துடன் ரோபோட்டிக்ஸ் உருவாக்கம் குறித்து மாணவர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. அப்போது அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம் என பாடத்திட்டங்களை சாஃப்ட்வேர் மற்றும் ஹார்ட்வேர் பயிற்சியுடன் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுவதாகவும், முதற்கட்டமாக 27 பள்ளிகளில் மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து வருகிறோம் ரோபோட்டிக்ஸ் என ரோபோட்டிக்ஸ் நிறுவன அதிகாரி தெரிவித்தார்.
நீங்கள் பார்க்குறது பிளாக், அதாவது வந்து இது வந்து ஒரு 8th standard to 12th standard students வரைக்கும் இது பண்ணலாம். ஆனால் என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, இதை நாங்கள் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எடுத்து போகும்போது அவங்களுமே இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குறாங்க. ஏன்னா அவங்களே இதை பார்த்தது கிடையாது. அவங்களுக்கு அந்த எந்த ஐடியா இது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ப்ரெஸ் சென்சர். இப்போ நான் ப்ரோக்ராம் இதில் எழுதலாம். இந்த ப்ரெஸ் சென்சரை ப்ரெஸ் பண்ணும்போது அது வேலை செய்யும், ஆட்டோமேட்டிக்காக இது வேலை செய்யும். அது எங்கே எழுதுறோம் அப்படின்னு சொன்னால் அங்கே நம்ம வந்து ட்ராக் அண்ட் ட்ராப்பில் நம்ம எழுதுவோம்.